Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி எங்களோட ஆஃப்டர்நூன் டு ஈவினிங் routine தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் ரொம்பவே ஸ்பெஷலான லஞ்ச் தான் பண்ண போகிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா களி பண்ண போகிறேங்க. என்னோடய லைஃப்லேயே ஃபர்ஸ்ட் டைம் நான் களி பண்ணுறேன். ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா அம்மாவை வந்து ஃபேஸ் டைம் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டு நான் வந்து அரிசி ஒலை போடுறதுலேருந்தே நான் வந்து எவ்வளோ தண்ணி வைக்கணும், இந்த த ஒரு கப் அரிசிக்கு இந்த தண்ணி போதுமா அப்படின்னு சொல்லிட்டு காட்டி காட்டி நான் செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா ரொம்ப பயமாக இருக்கு, பயத்தோடவே செஞ்சிட்டு இருந்தேன். நார்மல் அரிசி நம்ம வடிக்கிறது தானேங்க, இது வந்து அப்படி கிடையாது. நம்ம வடிக்க போகிறதில்ல, அரிசியை வந்து அப்படியே நல்லா பொங்கிட்டு அதுலேயே நம்ம வந்து கேழ்வரகு மாவு எல்லாத்தையும் போடணும். ஸோ அதுக்காக எவ்வளோ தண்ணி வேணும் அப்படின்லாம் சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். அண்ட் அரிசி வந்து ஒரு கப் அரிசி வச்சுருக்கேன். அதை ஊற ஆல்ரெடி ஊற வச்சு அதையும் வந்து போட்டாச்சு. ஆட் பண்ணிவிட்டு அம்மா என்ன சொன்னாங்கன்னா, தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது, எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோ, அது சூடாகவே இருக்கட்டும், ஸோ இன்கேஸ் பத்தலைன்னா நம்ம அப்பப்போ ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் நான் வந்து இன்னொரு பாத்திரம் எடுத்து தண்ணியை வந்து மொண்டு வச்சாச்சு. அண்ட் அரிசி வெந்துருச்சா வெந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டே இருக்க சொல்லிட்டு ஐ மீன் பார்த்துக்கிட்டே இருக்கேன் நான். அண்ட் அப்பப்போ அம்மா கிட்டேயும் காமிச்சிட்டு இருந்தேன். இப்படி தாங்க நான் வந்து கல்யாணம் ஆன புதுசுலேயும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சமையல் கற்றுக்கிட்டேன். ஒன்றுமே எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா தோசை நல்லா பண்ணுவேன், சப்பாத்தி பண்ணுவேன், அண்ட் ஸ்நாக்ஸ் பண்ணுவேன். அதுக்கு அடுத்தது வந்து ஏதாவது இந்த டிவியில் வரும் இல்லைங்களா, அதெல்லாம் பார்த்து இந்த சமோசாஸ் இந்த மாதிரிலாம் நிறைய பண்ணுவேன். பட் ப்ராப்பராக சமையல் அந்த சாம்பார் ரசம் இதெல்லாம் எனக்கு செய்ய தெரியாது. அது பெருமையாகவும் நான் சொல்ல விரும்பலை. அண்ட் நாள் இப்போ நான் என்ன பண்ணிட்டேன்னா சாதம் நல்லா வடிஞ்சிருச்சு, அதாவது சாதம் வெந்துருச்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் கேழ்வரகு மாவை வந்து ஆட் பண்ணிட சொல்லுவாங்க, ராகி மாவை வந்து ஆட் பண்ணிட சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டு கலராத அதுலேயே வேகட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை எங்கள் அம்மாவோட மெத்தடுங்க. ஸோ நிறைய பேர் வந்து கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமும் வந்து வேக விடுவாங்க. பட் நாங்கள் வந்து அம்மா வந்து அப்படியே ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடு அப்படின்னுட்டாங்க. அண்ட் தண்ணியும் பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்குது.
பத்து நிமிஷம் இருக்க, ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். கிளறிட்டு ஸ்லோ பண்ணிட்டா கூட பரவாயில்ல, ஒன்றும் ஆகாது.
ஏன்னா கரெக்டாக ஆகட்டும், கொஞ்ச நேரம் கழித்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அடி பிடிக்கும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க.
ஸ்லோலாம் பண்ணதில்ல, ஸ்லோ பண்ணிட்டேனே.
ஸோ அதை நான் வந்து வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன்.
அதான் ஸ்லோ பண்ணிட்டேன். ஒரு ஒரு மூணு நாலு இது கொதிச்சு மா- மாவு கிளறிட்டு அப்படியே அதை அப்படியே கூட வெந்தா ஒன்றும் இல்லை.
அண்ட் அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே பொண்ணு, எனக்கு ஒரு தம்பி இருக்காங்க. அதாவது நான் வந்து ஒரே பொண்ணு, அண்ட் எனக்கு ஒரு தம்பி இருக்கான். அம்மா என்ன சொல்லுவாங்கன்னா, கல்யாணம் ஆகிட்டு எப்படி இருந்தாலும் லைஃப் லாங் அவள் வந்து குக் தானே பண்ண போகிறா, நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது அவள் கொஞ்சம் ஜாலியாக இருக்கட்டும், நீ குக்லாம் அதாவது கிச்சன் சைடே வராது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஸோ கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒன்றுமே கற்றுக்கலைங்க. ஒரே ஒரு டிஷ் கற்றுக்கிட்டேன், என்னென்னா வடைக்கறி கற்றுக்கிட்டேன். அதுவும் வந்து கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு டூ வீக்ஸ் பிஃபோர் என்னமோ இப்போ போய் வடைக்கறி பண்ணேங்க.
அதுக்கப்புறம் நான் ஏதாவது கற்றுக்கலாம் அப்படின்னா கூட இல்லை இல்லை it's okay, கல்யாணம் ஆன அப்புறம் எப்படி இருந்தாலும் நீ க பண்ணுவ போ அப்படின்னு அனுப்பி விட்டுருவாங்க அம்மா. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா கலரை விட சொன்னாங்க. கலந்து விட்டு அப்பப்போ நான் அதை காட்டிட்டு வேற இருந்தேன் அம்மா கிட்ட, க போதுமா பாரு அப்படின்ட்டு கன்சிஸ்டன்சி. ஏன்னா நம்ம உருண்டை வேற உருட்ட உருட்ட உருட்டுறதுக்கு வரணும் இல்லைங்களா. ஸோ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் லைட்டாக தளர்ந்து இருக்கணும், தண்ணி ஆட் பண்ணிக்கோ அப்பப்போ ஆட் பண்ணிக்கோ அப்படின்ட்டாங்க. ஸோ நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு, அண்ட் கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்களா ஆன்லேயே தான் இருக்குது, சுடு தண்ணியை தான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பார்த்தேங்க. ஸோ ரொம்ப ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப நீர்த்தும் இருக்கக்கூடாது. ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா கூட நம்மளுக்கு வந்து அந்த உருண்டை கடைசியாக உருட்டுவோம் இல்லைங்களா, அதை உருட்டை வராது. ஸோ பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்பவும் ட்ரையாகவும் இருக்கக்கூடாது, நீர்த்தும் அதாவது ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வந்து லோ ஃப்ளேம், எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் பண்ணிகிட்ருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். ஒன்ஸ் நம்ம வந்து ராகி மாவை ஆட் பண்ணுவோம் இல்லைங்களா, ராகி மாவை ஆட் பண்ணும் பொழுதே அது வந்து ரோ லோ ஃப்ளேம் வச்சிடணும். லோ ஃப்ளே ஃப்ளேமில் தான் இதெல்லாமே பண்ண ஆரம்பிக்கணும், ஹை ஃப்ளேம் வைக்கவே கூடாது, ஓகேங்களா. ஸோ லோ ஃப்ளேமில் தான் இப்போவும் இருக்குது. ஸோ அந் பத்து நிமிஷம் நம்ம வந்து அப்படியே அதை வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணியை தெளிச்சுட்டு, நான் வந்து இந்த ஐக்கியாவில் தான் வாங்கின அந்த பவுலை. ஸோ அந்த பவுலில் தான் ட்ரை பண்ணேன். அம்மா கிட்ட வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இதே மாதிரி ஒரு பவுல் இருக்கும், அதில் வந்து சூப்பராக பண்ணுவாங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் வரும், இதில் வராது அப்படின்னாங்க. இல்லைம்மா இதுவும் வரும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாத்திரத்தை வந்து ஃபுல்லாக தண்ணியில் டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் போட்டு நல்லா உருட்ட ஆரம்பித்தேன். சுத்தமாக வரலைங்க, பாத்திரத்தை விட்டு வரவே இல்லை. அம்மா சொன்ன மாதிரி இதுக்கு தான் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் இருக்கணும்னு சொல்கிறது. நம்ம என்னதான் நம்ம ஒரு பத்து பதினோரு வருஷம் நான் குக் பண்ணாலும் அம்மா அளவு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடையாது. அம்மா பார்த்தோன்னே சொல்லிட்டாங்க இதில் வராது பாரு அப்படின்னுட்டு. ஸோ நானும் ட்ரை பண்ணேன். கையில் அம்மா இப்படி தான் உருட்டுவாங்க, அப்படியே அந்த பவுலை வந்து அப்படியே உருட்டுவாங்க, சூப்பராக அழகாக அது வந்து அப்படியே சு சுற்றும். நான் எதுக்கு அப்பப்போ தண்ணி தெளிக்கிறேன்னா, அம்மா தான் வந்து சொன்னாங்க தண்ணி தெளிச்சா அது வந்து ஒட்டாமல் வரும், நல்லாவும் அழகாக ஷேப் வரும் அப்படின்னாங்க. ஸோ அதனால அப்பப்போ தண்ணியும் தெளித்து தெளித்து நான் ட்ரை பண்ணேன். அண்ட் சூடும் ரொம்ப அது அப்படியே ஸ்டவ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து இல்லைங்களா, கொதிக்க ஆரம்பிச்சது. பட் நெ நெக்ஸ்ட் வந்து நான் என்ன பண்ணேன்னா, அந்த குட்டி அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பா இருக்கு, அந்த பவுல் இருக்கு இல்லைங்களா, அதில் நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து இந்த ஒரு இதை மட்டும் அப்படியே எடுத்து வச்சுட்டு ஹாட் பேக்கில் நம்ம அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பவுலில் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதில் ட்ரை பண்ணேங்க. வேற லெவல் அப்படியே அம்மா பண்ணுற மாதிரியே வந்துச்சு. ஸோ ஃபைனலாக நான் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல் இருந்தாலும் பரவாயில்ல, அதுலேயே ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன், இதில் பார்த்தீங்கன்னா நான் உப்பே ஆட் பண்ணலை. ஏன்னா எங்கள் அம்மா வந்து உப்பு ஆட் பண்ண மாட்டாங்க. நம்ம பண்ணுற குழம்புல வந்து கரெக்டாக அந்த உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டாங்கன்னா அது சரி பண்ணிடுவாங்க. இன்கேஸ் உங்களுக்கு வந்து பத்து அதாவது நீங்கள் வந்து சாதத்துலலாம் உப்பு போடுறவங்க அப்படின்னாக்கா நீங்கள் கொஞ்சம் உப்பையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம கொதிக்க வை அரிசி கொதிக்கும் போதே நம்ம உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பண்ணலாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பவுலில் நான் வந்து எவ்வளோ அழகாக பண்ணி எடுக்கிறேன் அப்படின்ட்டு. சூப்பராக அப்படியே ஒட்டவே இல்லைங்க. அண்ட் ஒரு ஒரு வாட்டியும் பார்த்தீங்கன்னா அந்த பவுலில் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுட்டு அந்த பவுலை ஈரமாக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டோம்னா நல்லா ஈஸியாக வரும் அப்படின்னாங்க. அண்ட் அப்பப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம உருண்டை பிடிச்சோன்னா சூப்பராக அழகாக அப்படியே மழை மழைன்னு அப்படியே ஸ்மூத்தாக பாலிஷ்டாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா சொன்னாங்க. ஸோ அதுக்கு தான் வந்து அப்பப்போ தண்ணியை தெளித்து நான் வந்து அப்படியே உருட்டிகிட்டு இருக்கேன். அண்ட் சூப்பராக நான் வந்து அம்மா கிட்ட இருந்து களி செய்ய கற்றுக்கிட்டாச்சு. அடுத்தது வந்து கூழ் தான் செய்யணும். கூழ் வந்து முன்ன நாளே வந்து புளிக்க வச்சு அது பண்ணுவாங்க. கண்டிப்பாக அது பண்ணும்போது நான் vlog பண்ணுறேங்க. அண்ட் ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா நாலு இல்லை அஞ்சு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து ராகி மாவு ஆட் பண்ணேன். இந்த ராகி மாவு பார்த்தீங்கன்னா அம்மா வந்து அரைச்சி கொடுத்து விட்டுருந்த ராகி மாவு தான் இது. கொஞ்சம் தான் இருக்குது, காலியாகுது. இங்கேயும் கிடைக்குதுங்க. டுவெண்ட்டி ஃபோர் மந்த்ரா ஆர்கானிக் ராகி மா மாவு கிடைக்குது. அதுவுமே நல்லா இருக்கு. அதுவுமே ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நம்மளோட கூழ் பண்ணியாச்சு. அடுத்தது வந்து இதுக்கு வந்து நான்வெஜ் பிரியர்கள்னா சிக்கன் குழம்பு மட்டன் குழம்புலாம் ரொம்ப நல்லா இருக்கும். பட் நம்ம நான்வெஜ் சாப்பிட முடியாததுனால நான் வந்து ஏன்ச்சென்ட் பண்ண பப்புள்ஸ் தான் பண்ண போகிறேன். அதாவது வறுத்து கடைஞ்ச பப்புள்ஸ் தான் பண்ண போகிறேன். அண்ட் நான் வந்து இந்த சைட்லேருந்து தான் காட்டினேன் இல்லைங்களா, உங்களுக்கு இந்த கரெக்டான க்ளோஸ்அப் ஷாட் காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி காமிச்சிட்டு இருந்தேன். அண்ட் ஒன்று ஒன்று பண்ணுறதுக்கும் பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட காமிச்சிட்டு பாரு பாரு இந்த சூப்பராக வருது பாரு, இவ்வளோ அழகாக வருது பாருன்னு சொல்லிட்டு இந்த குழந்தைங்கெல்லாம் வந்து ஏதோ அச்சீவ் பண்ண காட்டுவாங்க இல்லைங்களா காட்டுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் காட்டிட்டு இருந்தேன். இந்த அம்மா கிட்ட பார்த்தியா என்னோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலும் வந்து அடி பிடிக்கல பாரு அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நான் காமிச்சிட்டு இருந்தேன். ஸோ எவ்ரி திங் நான் கல்யாணம் ஆன புதுசில் இப்படி தாங்க ரசம் வைக்கும் போதும் சரி எதை பண்ணும் போதும் அம்மா பக்கத்துலேயே இருந்து, அதாவது அந்த ஐபே ஐபேடில் வந்து பேசிக்கிட்டே நான் வந்து குக் பண்ணுவேன். ஒன்றுமே தெரியாத ஆள் இப்போ வந்து ஒரு ஓரளவு அம்மா அளவு சூப்பராக நான் குக் பண்ணுறேன்னா அது அம்மாவோட அம்மா சொல்லி கொடுத்தது தான். அடுத்தது வந்து எனக்கும் கொஞ்சம் அந்த குக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் ஏதோ ஓரளவு நல்லாவே சாப்பிட்ற மாதிரி பண்ணுறேன்னு நான் நம்புகிறேன். அண்ட் அடுத்தது வந்து அந்த வறுத்து கடைஞ்ச பருப்பு குழம்பு, இது ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எண்ணெய் விட்டு தாளிப்பு வடகம் ஆட் பண்ணிவிட்டு அதை பொரிஞ்சதுக்கப்புறம் தனியா வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அதையும் ஆட் பண்ணிவிட்டு அதுவும் பொரிஞ்சதுக்கப்புறம் தோரம்பருப்பு வந்து ஒரு அரை கப் ஆட் பண்ணிட்டேங்க. தோரம்பருப்பு வாஷ் பண்ண வேணா அப்படியே ட்ரையாகவே ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வ வதக்கினதுக்கப்புறம் ஒரு மூணு நாலு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு முழு வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். அண்ட் பூண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுலேருந்து பதினஞ்சு பூண்டு பல் வந்து ஆட் பண்ணிடுறேங்க. பூண்டு நிறைய ஆட் பண்ணிங்கன்னா வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் புளி ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அ கப் தண்ணி விட்டு ரெண்டு விசில் வச் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம்.
இரு வரேன். இந்த குக்கரை என்ன கேசராலாம்?
நான் ஒரு ஐட்டம் கற்றுட்டு இருக்கேன் அம்மா கிட்டேருந்து, அதை காட்டுறதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஆ, என்னது?
ஓப்பன் பண்ணிப்பாரு,
கடவுளே. என்னது இது?
பார்த்தா எப்படி தெரியுது?
களியா?
Yes,
wow,
first time in my life நான் செஞ்ச களி. அதுவும் அதே தான், அதுவும் அதே தான்.
களியா? ஓகே, களி தொட்டுக்க என்னது அது?
அது போயிட்டு இருக்கு. No non veg, only veg.
குழம்பா?
ஏன்னா நான் சாப்பிட மாட்டேன்.
குழம்பா?
ஆமாம், பப்புள்ஸ் ஏன் சென்பின பப்புள்ஸ்
என்னது? ஏன் செப்புனா பல்புல்ஸா?
வேஞ்சி வெனிப்பின பப்புள்ஸ்
ஓ, வெந்து வேகாத பப்புல்ஸ்.
இல்லை வறுத்து. இது நம்ம ஆல்ரெடி நம்ம அந்த பிளாக்ல போட்டாச்சு இந்த ரெசிபியை.
என்னது?
அப்போ இதே பிட்டை போட்டியோ, அப்போ பிரீத்திகா வந்திருந்தா டிசம்பரில் லைட்ஸ் பார்க்க போனோம்.
இல்லையே. அப்ப நான் ஏஞ்சி வேஞ்சி
வேஞ்சி எனுப்பின எனுப்பின பப்புள்ஸ்.
வேஞ்சி, அதாவது ஃப்ரை பண்ணி ஏஞ்சினா என்ன?
ஆ எனிப்பின கடைஞ்ச.
கடைஞ்ச பப்புல்ஸ்.
ஆ ம் வாசனை செம்மையாக இருக்குல்ல?
ஓகே. ம்,
ம் எங்கள் நான் இந்த வாட்டி இந்தியா போயிருந்தப்போ கூட
நான் கூட வேற ஏதோ ஐட்டம் நினைச்சேன். நான் ஏதோ பிரியாணி கிரியாணி பண்ணிருக்க போல இருக்குது. அதான் எனக்கு தெரியாம எப்படி இவன் சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேங்குது.
பத்து வருஷமாக பது ஆல்மோஸ்ட் பதினோரு வருஷமாக நான் பிரியாணி தான் பண்ணிட்டு இருக்கேன். இது ஒரு பெரிய இதுவா?
இல்ல இன்னைக்கு ஒரு
எங்கள் அம்மா மட்டன் குழம்பு பண்ணுவாங்க, சம்டைம்ஸ் சிக்கன் குழம்பு பண்ணுவாங்க, கருவாட்டு குழம்பு கூட நல்லா இருக்குன்னுவாங்க எங்கள் அம்மா. ஆனால் நான் சாப்பிடாத காரணத்தினால் இது கூட இந்த என்னது இது என்னது லேடிஸ் ஃபிங்கர் இருக்குல்ல, அதை வந்து வதக்கி அதையும் இது பண்ணி பண்ணுவாங்க.
சரி, ஓகே, எப்படி முடி முடிக்கிட்டோம் பார்ப்போம்.
டன்னு. ஆ
இது அது டன் ஆகணும்ல.
இப்போ இன்னொரு டன்னு தான், இன்னொரு மேட்ரு.
என்னது என்னது?
ஆறுத்து சாப்பிடுமான்னு தெரியல,
பா, நான் சாப்பிடணும், நானும் எஸ்கேப்பு. இல்லைன்னா இதை வந்து நம்ம வந்து கூழ் மாதிரி பண்ணலாம்ல.
அது புளிக்க வைக்கணும். என்ன நீ எஸ்கேப்பா? என்ன எஸ்கேப்பு?
இல்லை, களி திங்கிறதுலாம் எஸ்கேப்.
உனக்கு பிடிக்காத களி சாப்பிட்றது?
நான் அந்த அளவுக்கு சாப்பிட்டதே கிடையாது. இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே கிடையாது களி.
சாப்பிட்டதே இது வரைக்கும் நீ சாப்பிட்டதே இல்லை. ஓ, நல்லதெல்லாம் சாப்பிட்றாத, பிரியாணியா சாப்பிடு.
நான் வந்து கூழ் சாப்பிட்ருக்கேன். எனக்கு கூழ் ரொம்ப பிடிக்கும். கூழும் அந்த வெங்காயமும் அந்த கீரையும்.
எடுத்து கடைஞ்சிடலாம். மற்ற இல்லாததுனால நான் மிக்சியில் தான் பல்ஸ் பண்ணிக்க போகிறேன். பல்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஒரு டென் மினிட்ஸில் எல்லாம் ரெடி ஆகிடும். அப்புறம்
விசில் நல்லா இறங்கிடுச்சுங்க. குக்கரும் ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பல்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா பல்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ பவுலையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து தாளிக்கலாம் வேண்டாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம வந்து தாளிச்சதுனால தாளிக்கலாம் வேண்டாம். அண்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சாதத்தோடு போட்டு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. அண்ட் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். களியோடு இது ரொம்பவே நல்லா இருக்கும்.
களி ரெடி. ஆறத்துக்கு வந்து டு ஸ்டார்ட் வித் குட்டியோண்டா வைக்க போகிறேன். இது வந்து உனக்கு இதே இது மாதிரி பிளேட்டில் தரவா இல்லை இந்த பிளேட் தரவா?
எனக்கு அந்த பிளேட் ஓகே. உடனே கிட்னாவா?
இது என்ன? இது கையில் தான் சாப்பிடணும், நோ ஸ்பூன். ஓகே, அது ரொம்ப ஹெல்த்தியான இது.
இது என்ன?
இதை எப்படி எடுத்து இது இப்படி டிப் பண்ணி
சாப்பிடணும். எப்படி இருக்கு?
ம், நல்லா இருக்கு.
டேய், வீடியோக்காக சொல்லக்கூடாது, பிடிக்கணும் பிடிக்கலன்னு சொல்லணும்.
நல்லா இருக்கு கொஞ்சம்.
ஐயா ஃபேஸ் அப்படி போற, அவன் ஃபேஸ பாரு.
டேய் உண்மையை சொல்லு, இல்லைன்னா டெய்லி களி தூங்க திங்க விட்டுருவாங்க.
நல்லா இருக்கு. கொஞ்சம் நல்லா இருக்கு.
கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ அடுத்தது அம்மா can I have something else அப்படின்னு போடு.
ம்
ஒண்ணுடா, ரைஸ் தான்டா இது.
I know.
கெட்ட ஃபேஸ் ரியாக்ஷன் பாரு.
இரு, வாயில வைக்கிறேன்.
சூப்பர் இருக்கு.
ஆ அரியா இங்க பாரு,
டெய்லி இதே சாப்பிட்றியா?
வேணாம் வேண்டாம் வேண்டாம்.
இங்க பாரு. அம்மா சூப்பரா இருக்கு அம்மா. அம்மா
அப்படி இல்லை, டெய்லி இதே சாப்பிட்ற வேணாம் வேணாம் வேணாம்.
பாரு அம்மா, என்னடா டொப்புந்து சீரியஸா ரொம்ப ஹெல்தி இது.
இது ரொம்ப ஹெல்த்தி ஆரி.
சில்க்ஸ் வருது.
Keine Kohlensäure.
சரி ஓகே.
ம்
களியில் கொஞ்சம் உப்பு கம்மியாகுது.
களியில் களியில் உப்பே போட மாட்டாங்க.
உப்பே போட மாட்டாங்களா?
ஆஹா
ம்.
டேய்,
நல்லா தான் இருக்கு.
இப்போ அடிக்கடி நான் இது செய்யலாமா? உங் நாங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டுக்கிறோம். உனக்கு ஒயிட் ரைஸ் வைக்கிறேன் நான்.
பண்ணலாம்ப்பா, நல்லா தான்ப்பா,
நல்லது தங்கம், நல்லதெல்லாம் வந்து இறங்காது ஆறதுக்கு.
ம்.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. இது ஆனால் பசஞ்சு சாப்பிடணும்.
ஆமாப்பா, அப்படியே தொட்டு சாப்பிடுவாரு, பசங்க சாப்பிட்ணும். அடுத்தது வந்து நான் நெக்ஸ்ட் டைம் வந்து சிக்கன் குழம்பு ஏதாவது பண்ணும் போது அது எக்ஸ்ட்ராவாக பண்ணி எடுத்து வச்சிடுறேன்.
ம் ம்
அப்போ அன்னைக்கு களி பண்ணிடுறேன்.
சாப்பிட்டு முடித்தோடனே பிரகாஷ் வந்து ஒர்க் பண்ண போயிட்டாரு. நானும் ஆரத்தும் நெட்ஃப்ளிக்ஸில் எஸ் டேன்னு ஒரு மூவியை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே என்னோடய ஃப்ரெண்ட் கால் பண்ணியிருந்தாங்க. உங்ககிட்ட பேசிக்கிட்டே டீ போட வந்தாச்சு. ஸோ எனக்கு ரீசன்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த டீ ரொம்ப ஃபேவரட்டான ஒன்றுங்க. லெமன் கிராஸ், அதுக்கப்புறம் இஞ்சி அண்ட் ஏலக்காய் போட்ட டீனா எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான ஒன்று. டெய்லி எங்கள் வீட்டில் இந்த டீ இல்லாமல் இருக்காது. ஸோ இந்த லெமன் கிராஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஸ்டோர்ஸில் ஃப்ரீசர் செக்ஷனில் அவைலபிளாக இருக்குது. போய் செக் பண்ணி பாருங்கள். வாடிலால் அப்படின்ற ஒரு பிராண்டில் தான் இருக்குங்க. எல்லோ கலர் பேக்கெட் இருக்கும். ஸோ செக் பண்ணி பாருங்கள். அதை வாங்கிட்டு வந்து டீ போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும். ஃப்ளேவரும் சரி, இந்த ஸ்மெல்லும் அரோமாவே வந்து வேறு லெவலில் இருக்குங்க. பிரகாஷ்க்கும் எனக்கு ஒர்க் சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. ஸோ ஆரத் வந்து ஸ்விம்மிங் பூல் போகணும் அப்படின்ட்டு இருந்தால் நம்மளோட சப்டிவிஷன்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து அவருக்கு ரெண்டு பேருமே கிளம்பி போயிட்டுருக்காங்க. ஸோ அவங்க தான் போகிறாங்க, என்ன எதுக்குடா கூட்டு போகிறீங்களா, இல்லை நீயும் வா, வீட்டில் சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் இழுத்துட்டு போயிட்டாங்க.
அப்பாவும் பிள்ளையும் பூலில் இறங்க போறீங்க, அம்மா எதுக்கு?
மொபைல் மொபைல் ஃபோன்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு. டவல், மொபைல் ஃபோன், ஸ்லிப்பர்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கு.
ஆரத்தோட ஹேர் கட் பார்த்துட்டு, அதாவது ஹேரை பார்த்துட்டு எல்லாரும் மொட்டை அடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. மொட்டைலாம் அடிக்கலைங்க. இந்த வாட்டி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, பிரகாஷை ஹேர் கட் பண்ண கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொன்னது தான் தப்பாக போச்சு. அவர் போயிட்டு சம்மருக்கு எவ்வளோ ஒட்டை கட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஒட்டு ஒட்டை கட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு நம்பர் கொடுத்துருக்காரு போல இருக்கு. ஸோ அவனுங்களும் வந்து எதுவும் செகண்ட் டைம்லாம் எதுவும் கேட்காம அவங்க பாட்டுன்னு அடிச்சு விட்டுட்டாங்க. ஆரத் வீட்டுக்கு வந்து ஒரே அழ, ஏன் இப்படி எனக்கு கட் பண்ணீங்க, ஆல்மோஸ்ட் எனக்கு வந்து மொட்டை அடிச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவனுக்கு அவனோட ஹேர் ரொம்ப பிடிக்கும். பட் ரொம்ப அழுது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தான். பட் முடி தானடா, ஒரு த்ரீ ஃபோர் மந்த்ஸில் எல்லாம் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை சமாதானப்படுத்தி வச்சுருக்கேன். ஒரு வாட்டி பிரகாஷ் அனுப்புனதோட விளைவு பார்த்தீங்கன்னா ஆரத்துக்கு வந்து நல்ல மொட்டையை அடித்து கூப்பிட்டு வந்துட்டாரு. நாங்கள் கொஞ்சம் ஏர்லியாக போயிட்டோம். ஸோ அதனால் இந்த பூல் கிட்ட வந்து கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தான். அண்ட் அங்கே லைஃப் கார்டும் இல்லை. ஸோ அதனால் இங்கே தான் லைஃப் கார்டு இருந்தாலும் இங்கே விளையாடிட்டு இருந்தான். அண்ட் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து ஆரத்தோட ஃப்ரெண்ட்ஸும் வந்துருந்தாங்க. ஸோ எல்லா குட்டீஸும் சேர்ந்து அந்த பிக் பூலில் எல்லாம் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர் அப்படி விளையாடிட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. வீட்டுக்கு வந்ததும் நம்ம அமேசானில் ஆர்டர் பண்ணி விட்டுருந்த சில ஐட்டம்ஸ்லாம் வந்து டெலிவர் ஆகிருந்தது. அதெல்லாம் எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டு இருந்தேன். அண்ட் ஃபர்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா ஆரத்துக்கு வந்து மூட் ரிங் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தேன். அதை தான் ஆர்டர் பண்ணி விட்டு இருந்தேன். அதை பார்த்ததும் அவர் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாரு. ஸோ அதை ஓப்பன் பண்ணி அவன் கையில் போட்டு விட்டாச்சு. அண்ட் அது பார்த்தீங்கன்னா உங்கள் அவனோட மூட் அந்த அந்த பாடி டெம்பரேச்சருக்கு ஏற்ற மாதிரி அந்த ரிங்கோட கலர் மாறும். சில டைம் வந்து ப்ளூ கலரில் இருக்கும். டிபெண்ட்ஸ் அப்பான் the temperature வந்து க்ரீனுக்காக மாறும். ஸோ அண்ட் பர்பிள்க்காக மாறும். அது மாதிரி ஒரு த்ரீ ஃபோர் கலர்ஸ் மாறுற மாதிரி காமிச்சிருக்காங்க. அண்ட் அதை தான் வந்து எடுத்து ரிமூவ் பண்ணி அவனுக்கு போட்டாச்சு. நெக்ஸ்ட் ஐட்டம் பார்த்தீங்கன்னா கிச்சனுக்கான ஐட்டம் தான். டார்ட்டியா வார்மர் வாங்கியிருந்தேன். நம்ம சப்பாத்திலாம் பண்ணால் ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கியிருந்தேன். இங்கே இது வந்து டெரக்கோட்டால ஆனது. ஸோ நம்ம ஊர் மண் சட்டி மாதிரி. ஸோ நம்ம ஊர் மண் சட்டிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட் வெயிட்டாக, அதாவது ரொம்ப ஹெவியாக இருக்காது, ஈஸி ஹேண்ட்லிங்காக தான் இருக்கும். ஏன்னா என்கிட்டயும் ஒரு மண் சட்டி இருக்குது, அது கொஞ்சம் ஈஸி ஹேண்ட்லிங் தான். பட் இது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த லிட்டும் அந்த பேஸும் சேர்த்து வந்து ரெண்டே முக்கால் கிலோ வெயிட் வருதுங்க. அண்ட் ரொம்ப ஹெவியாக இருக்குது. கண்டிப்பாக நம்ம கீழே போ ட்ராப் பண்ணோன்னா உடஞ்சிரும். அண்ட் ஆறுத்தாலெல்லாம் எனக்கு தெரிஞ்சு சப்பாத்தியெல்லாம் ஓப்பன் பண்ணி எடுக்கிறது எடுக்க முடியாது, ரொம்ப ஹெவியாக இருக்குது. லிட் மட்டுமாவது கொஞ்சம் லைட் வெயிட்டாக இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். லிட்டும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கிலோக்கு மேலே தான் இருக்குது. அண்ட் ஆறுத்தாலெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஓப்பன் பண்ணி சப்பாத்தி எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். இன்கேஸ் அவன் ட்ராப் பண்ணான்னா கண்டிப்பாக அது வேஸ்ட் ஆகிடும். அண்ட் இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தேர்ட்டி ஃபோர் டாலர்ஸும் என்னமோ, ரொம்ப ப்ரைஸி அண்ட் ரொம்ப ஹேண்டில் வித் கேர் தான். ஸோ அதனால் அது ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே அப்படியே திருப்பி எல்லாத்தையும் ப்ளேஸ் பண்ணி பேக் பண்ணிட்டேன். நான் ரிட்டர்ன் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வச்சாச்சு.
ஆரத் கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு டின்னர் பண்ண வந்தாச்சுங்க. டின்னர் பார்த்திங்கன்னா கிச்சடி அண்ட் தேங்காய் சட்னி தான். அண்ட் லாஸ்ட் vlogல ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, சுஜி உங்களுக்கு சம்டைம்ஸ் கடுப்பாக இருக்காதா, பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் டின்னர்னு சொல்லிட்டு கிச்சன்லேயே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக எனக்கும் அது மாதிரி சம்டைம்ஸ் இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி டைம்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து மீல் ப்ரெப் பண்ணதோ இல்லை டைம் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா சில குக்கிங் ஐட்டம்ஸ் எல்லாம் நான் எக்ஸ்ட்ராவாக ப்ரிப்பேர் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணிவிடுவேன். ஸோ எனக்கு குக் பண்ண முடியல, அதாவது எனக்கு எனக்கு வந்து அந்த மாதிரி மூடே இல்லை அப்படின்ற பொழுது ஃப்ரீசர்லேருந்து இதை எடுத்து தா பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் குக்கிங்கை முடிச்சிருவேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இது மாதிரி vlogs உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் ரொம்பவே என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you, bye.